இருந்தாய் அல்லாஹ் உன்னை அரவணைத்துக் கொண்டான் சொல்றான் அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான் இப்போ வஜதக்க ஆயிலன் நீ வறுமையில கஷ்டத்துல இருந்தாய் பகுனா உன்னை பெரும் செல்வந்தனாக அல்லாஹ் ஆக்கினான் அல்லாஹ் என்ன சொல்றான் ருசுசுல்லாஹ்லத்தை பார்த்து சொல்றான் இப்போ வஜதக்க ஆயிலன் நீ ரொம்ப வறுமையில் இருந்தாய் ஆடு மெச்சிக்கிட்டுலாம் இருந்தாங்க அடுத்தவர் தயவுல வாழ்ந்தாங்க என்ன தகப்பனார் இறந்துட்டாரு பெரிய தகப்பனார் தயவுல பாட்டனார் தயவுல வாழ்றாங்க

உன்னை பெரும் செல்வந்தனாக கனியாக நான் ஆக்கினேன் அல்ல சொல்லி காட்டுறான் அப்ப நபிகள் நாயகம் செல்லல்லா உலே செல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை நான் இறை என்ற பிரகடனத்தை செய்கிற நேரத்தில் அவங்களுடைய நிலை என்ன பெரும் செல்வந்தர்ங்கிற நிலை அல்லாவே செல்வந்தர் சொல்றான் வழங்கிறன நம்ம செல்வந்தருமோ என்ன செல்வந்தருமோ ஒரு பத்தாயிரம் போய் பணக்காரர் அல்லாஹ் செல்வந்தர்னு செல்வந்தர் சொல்றேன் சொல்லுமா

அப்போ இவ்வளவு காசு பணத்தை வச்சிருக்கிற ஒரு ஆளு எதுக்குடா வந்து அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லி இதுக்கு என்ன கிடைக்கும் சொன்னா அடிதானே கிடைக்கும் பொதுவாக காசு பணம் இல்லாத ஆளுக்கு அடி உதைக்கு போகும் தயாராவாங்க ஏன் இழக்கிறதுக்கு என்ன இருக்கு அவ்வளவு அவர் லாஜிக் வச்சிருக்கிறாங்க என்ன இழக்கிறதுக்கு என்ன இருக்கு நம்மளே ஜோதி லாட்டி அடிக்கிறோம் என்னத்தில இனிமே என்ன இல்ல வீடே இல்ல போட்டுக்கிற சட்டையை தவிர ஒன்னொன்னு இல்ல என்னத்தை இழந்துட போறோம் அப்படின்னு சொல்லி இறங்குறதுக்கு எது தைரியம் தரேன் இல்லாமை வந்து கூடுதல் தைரியத்தை தரும் ஒரு களத்தில் இறங்கி வீர் குண்டு வர்றதெல்லாம் யாரா இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்ட ஜீவனம் நடத்தக்கூடிய மக்களா தான் பெரும்பாலும் இருப்பார்கள் கொஞ்சம் நடுத்தரமானவர்கள் கொஞ்சம் இருப்பாங்க அடி போதுதான் கிடைக்கும் என்று இருந்தால் செல்வந்தர்கள் பெரும்பாலும் என்ன செய்ய மாட்டாங்க சீனுக்க மாட்டாங்க அப்ப இவரு இவ்வளவு செல்வந்தரா இருந்து கொண்டு எதை சொல்றாரு உத கிடைக்குமே அதை சொல்றாரு அட செல்வந்தரா இருந்து சிலதை சொல்லலாம் எதை சொல்லலாம் எதை சொன்னா மாலை போடுவாங்க அதை சொல்லலாம் சில செல்வந்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள் எதையுமே அவங்க புண்படாத வகையில் அப்படி ஒரு கூட்டத்தை சேர்க்கிற கொள்கையா இருந்தாலும் பரவாயில்லைங்கலாம் காசு பணத்தையும் வச்சுக்கிட்டு உதையும் கிடைக்கிற மாதிரியான ஒரு கொள்கையா ஒருத்தர் தேர்ந்தெடுப்பாரு இதை சொன்னா என்னென்ன ஏற்படுச்சு தெரியுதா இல்லையா அப்ப நபிசல்லா அலை செல்லம் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு கொள்கையை உலகத்தில் வைக்கிறாங்க செல்வந்தராக இருந்து கொண்டு அப்ப இவர் இறை தூதர் சொன்னதுல அவருடைய கடந்த கால நாணயம் நேர்மையும் ப்ரூஃபாக இருக்கிறது அவர் பெரும் வசதி படைத்தவராக இருந்தார அதுவும் குரூப்பாக இருக்கிறது வசதி படைத்தவராக இருந்து கொண்டு சொன்னார்னு சொன்னா வசதிக்கு அவர் சொல்லல பணம் சம்பாதிக்கிறது சொல்லல இதை சொல்வதால் அவருக்கு எந்த லாபமும் இல்லை லாபமே இல்லைங்கிற ஒரு விஷயம் லாபம் இல்லைங்கிறத விட நஷ்டம்தான் நஷ்டம்தான் இழப்பு தான் கஷ்டம்தான் அப்படி ஒன்றை அவங்க சொல்லும் பொழுது மேலும் அவங்க நிரூபிக்கிறாங்க அப்படின்னு அல்லபடியே தூந்த காசு கொட்டங்க கூடாது என்ன காசு அப்படின்னு துச்சமா மதிச்சிட்டு வர்றதா இருந்தா அது அல்லாவுடைய தூதர் வந்து அதை நிரூபிக்கலையா அவங்களுடைய அந்த அப்பழு கட்ட அந்த வாழ்க்கைய நிரூபிக்கிறது அடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பொதுவாக அந்த சமூக பொது வாழ்க்கைன்னு சில பேர் முன்ன மு வந்து தங்களை மேல கொண்டு வர பா எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் வருவாங்க தெரியுமா பெரும்பாலும் புதுசா ஒண்ண உண்டாக்கி தலைமை தோத்து வர்றது யாரா இருப்பாங்கன்னா ஏதாவது ஒடுக்கப்பட்டவங்களா இருப்பாங்க

அவர் இறைத்தூதர்ந்து சொல்லாமலேயே அவர் தான் தலைவர் இறைத்தூதர்னு அவர் சொல்லி இருக்காவிட்டாலும் அந்த ஊரில் அவர்தான் வைப்பக்கக்கூடியவர் அந்த ஊரில் அவர் சொல்லைத்தான் கேட்பார்கள் அந்த ஊரில் அந்த குடும்பம் வைச்சதான் சட்டம் எந்த குடும்பம் வைத்தது அந்த ஊருக்கு சட்டமாக இருக்குதோ அந்த ஆள் வந்துக்கிட்டு எந்த தலைமை ஆசைப்பட தலைமுறை ஆல்ரெடி இருக்குத ஆல்ரெடி அந்த ஊருக்கு அவர் தானே தலைமை அவர் இதை சொல்லாம இருந்தால் அனைவரும் ஏற்றுக்கொண்ட தலைவராயிருப்பார் சொன்னதுனால உள்ளதும் போகத்தான செஞ்சிச்சு சொல்லாம இருந்திருப்பாரே ஆனால் இறை என்று டிக்ளேர் பண்ணாம இருந்திருப்பாரே ஆனால் அந்த ஊர்ல அபு தாலிபு தானே பெரிய தலைவர் அப்துல் முத்தலிபு இருக்கிற வரைக்கும் நபிகள் நாயத்துடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் இருக்கிற வரைக்கும் அந்த சமூகத்துக்கு அப்துல் முத்தலிப் தான் தலைவர் அப்துல் முத்தலிப் மரணித்த பிறகு அவருடைய மகன் அபு தான் அந்த சமூகத்துக்கு தலைவர் அபு தான் எடுத்து வர வளர்க்கிறாரு அபு பிள்ளை அழிவு வந்து சின்ன பிள்ளை அபுத்தாலிப்புக்கு பிறகு அந்த பதவி யாருக்கு வர இவங்களுக்கு தான் வரும் தாலிப்புக்கு பிறகு அடுத்த நிலையில் அடுத்த மரியாதை நிர்வாகம் செய்யக்கூடியவராக பஞ்சாயத்துகளை விசாரிக்கக்கூடியவராக அந்த மக்களுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடியவராக எல்லா பொறுப்புகளும் யாருக்கு முகமது சல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கு தான் இயற்கையிலேயே வந்தது வர இருந்தது அதை பெறுவதற்காக இவர் ஒரு இயக்கம் கட்ட தேவையே கிடையாது அதை அடைவதற்காக நான் இறை ஒரு புது கொள்கையை சொல்ல வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது அப்ப நபிகள் நாயகம் செல்லா அலி செலுத்த எப்படி கொண்டு வர்றான்னு கேட்டா காசு பணத்தை தாறுமாறா கொடுத்து இவர் காசுக்கு சொல்லல அவரே அவருக்கு ஆதாரமாக பாத்தீங்களா காசு பணத்தை அள்ளி கொடுத்து இவர் காசுக்கு சொல்லல பாத்துக்க காசு ஊரே வாங்குற காசு இருக்கு அவர் காசுக்கு சொல்லல பதவிக்கு சொல்றாரு ஊர்லயே அவர் தான் பிரமுகரு ஊர்ல ஒரு பிரமுகராக்கி வச்சு அவர் ஊரையே எதிர்க்கிற ஒரு கொள்கையை சொல்றாருன்னா இது பதவிக்கா அப்ப அவங்களுடைய அந்த குறைசுங்கிற அந்த குலம் அந்த குறைசிலையும் ஹாஷிம் என்ற குளம் குள்கிளை குறைசுங்கிற பெரிய கிளை அதுல ஹாசிம் என்பது இன்னும் கொஞ்சம் ஒசந்த கிளை அப்ப மொத்த ஊர்லேயே உயர்ந்த சமுதாயமாக உயர்ந்த பாரம்பரியம் உள்ளதாக கபா என்ற ஆலயத்தை நிர்வகிக்கிற குடும்பத்தை சேர்ந்தவராக முகமது சல்லா அலை செல்லம் அவர்களை அல்ல ஆக்கி எதை உடைக்கிறான் இவர் வந்து ஒரு நோக்கத்தில் சொல்லல நான் தான் அனுப்பி இருக்கிறேன் நான் தான் அனுப்பி இருக்கிறேங்க என்ன ஆதாரம் இவர் செல்வந்தராய் இருந்தும் உனக்கு ஒரு பாதிக்கக்கூடிய கொள்கையை சொன்னது இவர் சமூகத்தில் ஒரு முக்கிய பிரமுகராக இருந்தும் அதை பாதிக்கிற கொள்கையை தைரியமாக மக்கள்கிட்ட எடுத்து சொன்னது இதெல்லாம் கொண்டாந்து முன்னாடி வச்சு வாழ்ந்து வாழ்ந்திருக்கிறேன் பாத்தீங்களா விளங்குற எப்படி அல்லாஹ் நிரூபிச்சு காட்டுறாண்டு அப்ப இதை வைத்துக் கொண்டு அல்லாஹ் வந்து முகமது சல்லா அலிசல்லாம் அவர்களுடைய அந்த தூய்மையை நிரூபிக்கலாம் அது போக சில பேர் இருப்பாங்க என்னன்னு கேட்டா ஒரு இருபத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் சமுதாயத்திலேயே இருக்க மாட்டாங்க எந்த நல்லது கட்டத்தில் ஈடுபட்டு இருக்க மாட்டாங்க திடீர்னு வந்து என்ன செய்வாங்க தலை வந்து குதிக்குவாங்க இவரை பொறுத்த வரைக்கும் முகமது சல்லா அலிசல்ல முகங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டா அந்த சமுதாயத்தில் ரொம்ப விவரமான ஆளாவும் இவர் தான் இருக்கிறார் அந்த சமுதாயத்திலையும் விவரமான ஆளாவும் விவரம்னா என்ன அர்த்தம் ஒரு விஷயத்தை தீர்க்க முடியலையா வாங்கப்பா முகமது அவர் கரெக்டா சொல்லுவார்ப்பா அவர் ரெண்டையும் விசாரிச்சு கிளீனா தீர்ப்பளிப்பார் வாங்கப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு கொஞ்சம் நாலேஜ் உள்ளவராகவும் இருக்கிறார் கொஞ்சம் அறிவு கூர்ம உள்ளவராகவும் இருக்கிறார் ஒரு விவரமான ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி சொன்னவர்கள நிறைய பேர்கள் கொஞ்சம் மென்டல் ஆகிடுவாங்க என்ன மாதிரி சொல்றவங்க வித்தியாசமான கொள்கையை சொல்லக்கூடியவங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா

இவர் இருபது வயசுல தெரியாத ஆளு இருபது வயசுல கொஞ்சம் மாறியா தான் இருந்தாரு பதினெட்டு வயசுல எனக்கு தெரியும் அவர் மாறியா கரண்ட் போய் தான் தெரிஞ்சாரு அப்படின்னு சில ஆளுகளை பத்தி சொல்லுவோம்ல அதான் கேக்குறான் குல் நவீன நீங்கள் சொல்லுங்கள் வசூலா பார்த்து சொல்ல சொல்றான் என்ன சொல்ல சொல்றான் இன்னமா அழிவு கும்பி வாஹிதா உங்கள்ட்ட நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன் நவீன நீங்க அந்த மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க